Tamilnadu government பெண்களுக்காகவே நிறைய நலத்திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க. அதுலயும் குறிப்பா நிறைய முற்போக்கான திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க. இதன் மூலமா பெண்கள் வந்து எந்த விதத்திலையும் அடிமைப்பற்றக்கூடாது, இல்ல அவங்களோட வாழ்க்கை எங்கேயுமே தேங்கி நின்றக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்துல நிறைய நலத்திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க. அதுல ரொம்ப முக்கியமான ஒரு திட்டம் தான் கணவன் இழந்த பெண்கள் வந்து மறுமணம் செஞ்சுக்கிறதுக்காக கவர்மெண்ட் சப்போர்ட் பண்றாங்க. அப்படி மறுமணம் செஞ்சுக்கிற பெண்களுக்கு ஒரு ஊக்கத்தொகையும் கொடுக்குறாங்க. இது என்ன ஸ்கீம், இதன் மூலமா எவ்வளவு பணம் கிடைக்கும், யாரெல்லாம் இதுக்கு அப்ளை பண்ண முடியும் அப்படிங்கறதெல்லாம் இப்போ டீட்டெயிலா பார்க்கலாம். டாக்டர் தர்மாம்பாள் அம்மையார் நினைவு விதவை மறுமண திட்டம், இதுதான் இந்த திட்டத்தோட பேரு. இதன் மூலமா கணவன் இழந்த பெண்கள் அவங்க மறுமணம் செஞ்சுக்கும் போது கவர்மெண்ட் அவங்க மறுமணம் செஞ்சுக்கணும்னு முதல்ல ஊக்குவிக்கிறாங்க. அப்படி அவங்க செஞ்சுக்கும் போது அவங்களுக்கு உதவித்தொகை கொடுக்குறாங்க. எவ்வளவு அமௌண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா பதினஞ்சாயிரம் கொடுக்குறாங்க. இதுவே அந்த பெண் வந்து டிகிரி படிச்சிருந்தாலோ இல்ல டிப்ளமோ படிச்சிருந்தாலோ இருபத்தஞ்சாயிரம் வரைக்கும் அவங்களுக்கு உதவித்தொகை கொடுக்குறாங்க. இது இல்லாம அவங்களுக்கு எட்டு கிராம் தங்கம் கொடுக்குறாங்க. அது அவங்களோட தாலிக்கு பயன்படுத்திக்கிறதுக்காக எட்டு கிராம் தங்கம் கொடுக்குறாங்க. நம்ம முன்னாடியே சொன்னோம் இல்லையா, டிகிரி படிச்சிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இருபத்தஞ்சாயிரம் கொடுக்குறாங்க, டிகிரி படிக்கல அப்படின்னா அவங்களுக்கு பதினஞ்சாயிரம் கொடுக்குறாங்கன்னு. இந்த அமௌண்ட்டை அவங்க எப்படி ஸ்பிளிட் பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னா அதுல பதினஞ்சாயிரம் நேரடியா அவங்க பேங்க் அக்கௌண்ட்டுக்கே போட்டுறாங்க. மிச்சம் இருக்கிற பத்தாயிரத்தை என்ன பண்றாங்க அப்படின்னா நேஷனல் சேவிங் சர்டிபிகேட் அப்படின்னு சொல்ற அந்த திட்டத்தின் பேர்ல அந்த பெண்ணோட பேர்ல அந்த திட்டத்துல பணம் செலுத்திடுறாங்க அந்த பத்தாயிரம் ரூபாய். இந்த நேஷனல் சேவிங் சர்டிபிகேட் அப்படிங்கிற ஸ்கீம் நம்ம ஆல்ரெடி நிறைய பார்த்திருப்போம். என்ன அப்படின்னா இது வந்து இந்திய அரசாங்கம் கொண்டு வந்திருக்கிற ஒரு பிக்சட் டெபாசிட் ஸ்கீம். இந்த ஸ்கீம்ல கவர்மெண்ட் வந்து பத்தாயிரம் ரூபாய் அந்த மறுமணம் செய்யற பெண்ணோட பேர்ல போட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஸ்கீம்ல வருஷத்துக்கு ஏழு புள்ளி ஏழு சதவீதம் வட்டி கொடுக்குறாங்க. அதுவும் கூட்டு வட்டியா கொடுக்குறாங்க. இதோட மெச்சூரிட்டி பீரியட் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஸ்கீம்ல ஜாயின் பண்ணி அஞ்சு வருஷம் கழிச்சு இந்த ஸ்கீம் வந்து மெச்சூர்ட் ஆகும். அப்படி பார்க்கும்போது அந்த பெண்ணுக்கு பத்தாயிரம் ரூபாய் அவங்க பேர்ல போட்டிருப்பாங்க. வருஷத்துக்கு ஏழு புள்ளி ஏழு சதவீதம் அப்படிங்கிற விதத்துல அஞ்சு வருஷத்துக்கு கூட்டு வட்டியா அது வந்து கணக்காகிட்டே இருக்கும். அஞ்சு வருஷத்தோட முடிவுல இந்த பத்தாயிரம் ரூபாவும் அதுக்கு சேர்ந்த வட்டியையும் அந்த பெண் எடுத்துக்கலாம். இது அவங்களோட ஏதாவது ஒரு செலவுக்கு அவங்களுக்கு பயன்படும். சோ கவர்மெண்ட் வந்து இந்த ஸ்கீம்ல வர அந்த தொகையை வந்து இப்படிதான் பிரிச்சு கொடுக்குறாங்க. இப்போ இதுக்கு யாரெல்லாம் எலிஜிபிள் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம பெயர்லயே இருக்கிற மாதிரி கணவனை இழந்த பெண்களுக்கான ஒரு உதவித்தொகை அப்படின்னு பாக்குறோம். கணவன் இறந்திருந்தா அவங்க மட்டும்தான் இந்த ஸ்கீம்ல அப்ளை பண்ண முடியும். ஒருவேளை விவாகரத்து ஆயிருந்தாலோ இல்ல வேற ஏதாவது சூழ்நிலையினால கணவனை விட்டு பிரிஞ்சுட்டு அதுக்கப்புறமா அவங்க மறுமணம் செய்யறாங்க அப்படின்னாலோ அவங்க இந்த திட்டத்துல வந்து உதவித்தொகை வாங்க முடியாது. கணவன் இறந்து போயிருந்தா மட்டும்தான் இந்த திட்டத்துல அவங்க உதவித்தொகை வாங்க முடியும். அந்த மறுமணம் செய்யற அந்த பெண்ணோட வயது வந்து இருபது வயதுக்கு மேல இருக்கணும். அதே மாதிரி அந்த அவங்க மறுமணம் செய்யற அந்த ஆணோட வயது வந்து நாற்பது வயதுக்குள்ளார இருக்கணும். இந்த ஏஜ் லிமிட் கண்டிப்பா இருக்கணும். இதுக்கு எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா குறைஞ்சபட்ச எஜுகேஷன் லிமிட் அவங்க எதுவுமே ஃபிக்ஸ் பண்ணல. நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி அவங்க டிகிரி அப்படி இல்லைன்னா டிப்ளமோ ஏதாச்சும் ஒன்று கம்ப்ளீட் பண்ணியிருந்தா இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. அது கம்ப்ளீட் பண்ணல, வெறும் ஸ்கூல் லெவல்ல தான் படிச்சிருக்காங்க அப்படின்னா பதினஞ்சாயிரம் கொடுக்குறாங்க. இந்த திட்டத்துக்கு அப்ளை பண்ணணும் அப்படின்னா என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வேணும் அப்படிங்கறது நம்ம பார்க்கணும். முக்கியமா முதல்ல அந்த மறுமணம் செய்யற செய்யற பெண்ணோட கணவர் இறந்து போயிட்டாரு அப்படிங்கிறதுக்கு ஒரு ப்ரூஃப் வேணும். அதாவது அந்த இறந்து போன கணவரோட டெத் சர்டிபிகேட் அது கண்டிப்பா வேணும். ரெண்டாவது அவங்களுக்கு மறுமணம் ஆகிற அந்த போட்டோ, அவங்களுக்கு மறுமணம் ஆயிருச்சு அப்படிங்கிறதுக்கான ஒரு ப்ரூஃப் வேணும், அதுதான் போட்டோ. ஸோ அந்த போட்டோவும் கண்டிப்பா அட்டாச் பண்ணணும். அதே மாதிரி அதுக்கு ப்ரூஃபா அவங்களோட மேரேஜ் இன்விடேஷன், மறுமணம் செய்யறாங்க இல்லையா, அவங்களோட மேரேஜ் இன்விடேஷனும் கண்டிப்பா வேணும். அதுக்கப்புறம் அந்த மறுமணம் செய்யற பெண்ணுக்கும் சரி, அவங்க கல்யாணம் பண்ண போற அந்த பையனுக்கும் சரி, ரெண்டு பேருக்குமான டேட் ஆஃப் பர்த்தை செக் பண்றதுக்காக ஒரு சர்டிபிகேட் வேணும். அதுக்கு நீங்க உங்களோட பர்த் சர்டிபிகேட்டை கொடுக்கலாம், இல்லைன்னா உங்களோட ஸ்கூல் மார்க் ஷீட் கொடுக்கலாம், இல்ல ஆதார் கார்டா இருக்கலாம். ஸோ உங்க டேட் ஆஃப் பர்த்துக்கான ஒரு ப்ரூஃப் கண்டிப்பா வேணும். அதே மாதிரி அந்த ஒரு ஒரு பெண் மறுமணம் செய்யறாங்க அப்படின்னா அவங்களோட அந்த முதல் திருமணம் நடந்திருக்கும் இல்லையா, அந்த திருமணம் நடந்ததுக்கான ஒரு ப்ரூஃபும் கண்டிப்பா இதுல அட்டாச் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே இந்த ஸ்கீமுக்கு நீங்க அப்ளை பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இந்த டாக்குமெண்ட்லாம் ரெடி பண்ணிட்டா இதுக்கு எப்படி அப்ளை பண்றது அப்படின்னு பார்க்கலாம். இது ரொம்ப ஈஸி தான். இந்த டாக்குமெண்ட்டை நீங்க ரெடி பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற இந்த காமன் சர்வீஸ் சென்டர்னு சொல்லுவோம் இல்லையா, இ சேவை மையம், காமன் சர்வீஸ் சென்டர், அதுல போயிட்டு நீங்க ஈஸியா அப்ளை பண்ணலாம். அப்படி நீங்க அப்ளை பண்ணும்போது அவங்களே அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணி உங்களுக்கு இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அட்டாச் பண்ணி கொடுத்துருவாங்க. இ சேவை மையத்து மூலமா அப்ளை பண்ணும்போது கண்டிப்பா அந்த ரிசிப்டை வாங்கி வச்சுக்கோங்க, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த ரிசிப்ட்ல உங்களோட டீடைல்ஸ் எல்லாம் கரெக்டா இருக்கா அப்படிங்கறதையும் வெரிஃபை பண்ணிக்கோங்க. இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒருத்தங்க மறுமணம் பண்றாங்க அப்படின்னா அந்த மறுமணம் பண்ணி ஆறு மாசத்துக்குள்ள அவங்க இந்த உதவித்தொகைக்கு அப்ளை பண்ணணும். அப்பனா மட்டும்தான் அவங்களுக்கு இது சாங்ஷன் ஆகும். அந்த டைம் லிமிட் வந்து தாண்டிருச்சு அப்படின்னா அவங்களுக்கு இது கிடைக்காது. நீங்களோ இல்ல உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது ஒருத்தவங்களோ ஒரு மறுமணம் செய்யற சூழ்நிலையில இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு கவர்மெண்ட் கொடுக்குற இந்த ஸ்கீமை பத்தி தெரியப்படுத்துங்க. அவங்களுக்கு கண்டிப்பா இது யூஸ்ஃபுல்லா இருக்கும்.